ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் எந்த வழி சகோதரர்? இதுக்கான ஆன்சர் ஒரே தாய் பிள்ளை. லாஸ்ட் வீடியோவில் 3 சூறாக்களை பார்த்தோம். அதாவது கடைசி 3 குல் சூறாக்கள். இதை தொடர்ந்து ஓதி வந்தால் நம் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எப்படி எத்தனை முறை ஓதணும் இதை பற்றியெல்லாம் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு இந்த வீடியோலையும் குர்ஆனில் இருக்கிற ஒரு 2 சூறாக்களை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த சூறாவில் ஒரு சூறாவை ஓதி துவா செய்தால் ஓதிய உடனே பதில் கிடைக்கும். இரண்டாவது சூறாவை ஓதி 3 நாட்களுக்குள் வீட்டில் உள்ள பல பிரச்சனைகள் காணாமல் போகும். செல்வ செழிப்பு ஏற்படும். வறுமை, கடன், நோய், சண்டை சச்சரவுகள் இவை எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும். குர்ஆனின் ஒவ்வொரு வசனமும் இறங்கும் நேரம் பூமியின் ஒரு பரக்கத்தான நேரமாக இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த 2 சூறாக்களுமே இறங்கிய போது பூமியில் இதுவரை நடக்காத ஒரு நிகழ்வு நடந்தது. 2 முக்கிய சூறாக்களும் ஒரே நேரத்தில் இறங்கியது. சூரா ஃபலக் மற்றும் நாஸ். இந்த இரண்டுமே ஒரே சமயத்தில் தான் இறங்கியது. அதைவிட கூடுதலாக இன்னும் பல சிறப்புகள் இப்போ நான் சொல்ல போகிற சூறாக்களில் இருக்குது. ஃபஸ்ட்டு 2 சூறாக்களை சொல்கிறேன். பிறகு இதை எப்படி ஓதினால் உங்கள் தேவை உடனடியாக நிறைவேறும், இதை பிறகு சொல்கிறேன். வானத்திற்கு நிறைய கதவுகள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மலக்குமார்கள் பூமிக்கு அதன் வழியாக தான் இறங்குகின்றனர். ஒரு முறை இதுவரை பூமிக்கு வராத ஒரு மலக்கு இறங்குகின்றார். எப்படி? இதுவரை திறக்கப்படாத வானத்தின் கதவுகள் வழியாக இறங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகின்றார். 9 வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தருகின்றார். அதில் முதல் 7 வசனங்கள் உம்முல் குர்ஆன் என சொல்லப்படுகின்ற சூரா ஃபாத்திஹாவின் 7 வசனங்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என தொடங்கும் குர்ஆனின் முதல் சூரா இது. இந்த சூறாவில் ஒரு வசனத்தை எடுத்து ஓதினாலும் நாம் கேட்டதை அல்லாஹ் தருவான். ஒவ்வொரு வசனமும் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. முஸ்லிம்களின் கட்டாய கடமை தொழுகை. சூரா ஃபாத்திஹா ஓதாவிட்டால் தொழுகை இல்லை என கூறுவதிலிருந்து இது எந்த அளவு பவர்ஃபுல்லான சூரா என தெரிஞ்சுக்கலாம். வெறும் தொழுகையில் ஓதுவதோடு நிறுத்திவிடாமல் தொழுகைக்கு வெளியே இதை ஓதி துவா செய்து பாருங்க. நீங்க கேட்டது உடனே கிடைக்கும். அனுபவபூர்வ அமல் இது. அடுத்து இன்னொரு சூறாவையும் இந்த மலக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தருகின்றார். அது சூரா பக்கராவின் கடைசி 2 வசனங்கள்.
இந்த இரண்டு வசனங்களுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. இரவில் ஒருவர் இதை ஓதினால் அவருக்கு அதுவே போதும். எல்லா தீமைகளிலிருந்தும் அது அவர்களை காக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தொடர்ந்து 3 இரவுகள் ஓதப்படும் வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடுகின்றான். சூரா பக்ரா வளம் தரும் சூரா. இதில் உள்ள ஒவ்வொரு வசனமும் சக்தி வாய்ந்தது. குறிப்பாக கடைசி 2 வசனங்கள். முழு சூறாவை ஓத முடியாதவர்கள் குறைந்தது கடைசி 2 சூறாக்களை ஓதியாவது பலன் பெறலாம். இந்த 2 சூறாக்களை நபி அவர்களிடம் தந்த அந்த மலக்கு கூடுதலாக இன்னும் 2 சிறப்புகளை கூறுகின்றார். முதலாவது, எந்த நபிக்கும் இது போன்ற ஆயத்துகளை அல்லாஹ் வழங்கவில்லை. இரண்டாவது, அல்லாஹ்வின் அர்ஷின் கீழிலிருந்து கொடுக்கப்பட்ட ஆயத்துகள் இவை என இந்த வசனங்களை பற்றி சிறப்பித்து கூறுகிறார். இதற்கு மேல் இந்த வசனங்களை சிறப்பித்து கூற முடியாது. இது போதும் இவை எவ்வளவு அற்புதமான வசனங்கள் என தெரிந்து கொள்ள. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த 2 சூறாக்களை தனித்தனியாக ஓதினாலே நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும், பல கஷ்டங்கள் தீரும். இவை இரண்டையும் சேர்த்து ஓதும் போது எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என யோசித்து பாருங்க. சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, பக்ரா சூராவின் கடைசி 2 வசனங்கள் ஒரு முறை என ஒரே ஒரு முறை ஓதி துவா செய்தாலே போதும், முடியவே முடியாது என்ற காரியமும் நிறைவேறும். குறிப்பாக துவா கபுலாகும் நேரங்களில் அதிகமாக கேளுங்க. அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடைப்பட்ட நேரத்தில், ஜுமா அன்று அசருக்கு பிறகு என சில நேரங்கள் இருக்குல்ல, நாம் துவா கேட்டால் உடனே நிறைவேறும் சொல்லி, அது போன்ற நேரங்களில் இந்த இரண்டையும் ஓதி கேளுங்க. சூரா ஃபாத்திஹா எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரியும். சூரா பக்ராவின் கடைசி 2 வசனங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கோங்க. இரண்டையும் ஒரு சேர ஓதி கேளுங்க. என் வாழ்க்கையில் எல்லா நல்லதையும் அல்லாஹ் எனக்கு தந்துவிட்டான், அல்ஹம்துலில்லா என ஓதிய ஒவ்வொருவரும் சொல்வீங்க. ஓதி பாருங்க, எல்லாம் மாறும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். உம்முஹாத்துல் முஃமினீன் என்றால் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.